வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து பருத்தி பால் கோதுமை மாவு வச்சு ஒரு அல்வா பண்ணி காட்ட போகிறேன். அது எப்படி பண்ணணுங்கிறத பார்ப்போம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி வச்சு தண்ணியெல்லாம் ஒரு 2-3 டம்ளர் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கிடணும். ஒரு மணி நேரம் அதை கரைச்சி வச்சதை ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் புளிப்பு தன்மை வரணும் அதில். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் தெளிஞ்சு நிற்கு பாருங்கள். இந்த தண்ணியை இருத்துக்கிட போகிறேன். இந்த தண்ணியை நம்ம இப்படி இருத்துக்கிட்டு இதை தூர ஊற்றிடணும், இது வேண்டாம். இப்போ இது இப்படி இருக்கட்டும். இப்போ பருத்தி கொட்டை வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன் பருத்தி கொட்டை. இதை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி பால் எடுத்துகிட்டு வாரேன். இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். இது கூட 3 ஏலக்காய் அதில் போட்டு அரைச்சிடுவோம். அந்த வாசம் நமக்கு கிடச்சிக்கிடும். இப்போ அரைச்சிட்டு வந்து காட்டுதான் பால். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை பால் புழிஞ்சிக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம பால் புழிஞ்சிக்கிடுவோம். எப்படி நம்ம பால் புழிஞ்சி இப்படி எடுத்துக்கணும். சக்கையை எல்லாத்தையும் நம்ம அப்படியே புழிஞ்சிக்கிடுவோம். இப்படி நம்ம பால் புழிஞ்சி வச்சுக்கிட்டோம். சக்கையை பூரா எடுத்துட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாவை நம்ம நல்லா கை போட்டு இப்படி பிசைஞ்சிக்கிடணும். அந்த தண்ணியை நம்ம வடித்து எடுத்துட்டோம், மேலே உறைஞ்சிருந்த தண்ணியை. இப்போ மாவை நல்லா நைஸாகிட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளரு மாவுனா நம்ம ஒரு 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு தான் நம்ம அல்வா கிண்டதுக்கு ரெடி பண்ணணும். இப்போ இப்படி இருக்கட்டும். இப்போ இந்த மாவு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு 5 டம்ளர் தண்ணியை நான் அந்த பருத்தி பாலை தான் ஊற்ற போகிறேன். அரைச்சி வச்ச பருத்தி பாலை ஒரு 5 டம்ளர் நம்ம சேர்த்துக்கிடுவோம் இதில். இப்போ 5 டம்ளர் பால் பருத்தி பால் எடுத்ததை ஊற்றியிருக்கேன், அந்த கோதுமை மாவு கரைச்சது கூட. இப்போ நம்ம அடுப்பில் கடாய் போட போகிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சீனி போடுறேன். இது கலருக்காக நம்ம கலர் மாறட்டும், நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த சீனி வந்து நமக்கு கலரு மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சோட தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க வேண்டாம், நமக்கு இந்த கலர் அல்வாவுக்கு போதும். இப்போ நல்லா கலர் மாறிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடணும். இப்போ இந்த கோதம்பை மாவு நம்ம பருத்தி பால் எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிக்கிட்டு நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி பிடிக்க விட்டுறக்கூடாது. கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கெட்டியாகிக்கிட்டே வருது பாருங்கள். இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும் கை விடாமல். இப்படி கெட்டியாகிக்கிட்டே வரும். கலரும் போக போக மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் கெட்டியானது தான் ஜீனி போடணும். இப்போ கொஞ்சம் கெட்டியாகிக்கிட்டு வருது பாருங்கள்.
சீனியை போட்டுருவோம், வெள்ளை சர்க்கரை போட்டுருவோம். ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ 2 டம்ளர் வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த பருத்தி பால்லையும் ஒரு ஸ்வீட் இருக்கும், அதனால் நமக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. உங்களுக்கு கூட குறை வேணும்னா போட்டுக்கோங்க. இது போதும். இந்த இனிப்பு இருக்கோம், கட்டியாகிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிடுவோம். அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு இந்த அளவுக்கு கட்டியாகிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கிடுவோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் போடணும். அதை போட்டு கிண்டிக்கிடுவோம். இதெல்லாம் நெய் இன்னொரு கடாய் போட்டு இன்னொரு அடுப்பில் நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்துக்கிடுவோம். முந்திரி பருப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா கெட்டியாகிக்கிட்டே வருது. இப்போ இந்த முந்திரி பருப்பு வறுத்ததை நம்ம போட்டுக்கிடுவோம். அதில் கொட்டிக்கிடுவோம். எவ்வளோ முந்திரி பருப்பு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி போட்டாச்சு. பாதாமும் பிஸ்தாவும் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிட்டு எண்ணெய் ஆயில் நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டே நம்ம கிண்டணும். தெறிக்கும்னு உங்களுக்கு பயமாக இருந்தால் தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. கடாய் வந்து இரும்பு கடாய் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அடி பிடிக்கும்னு உங்களுக்கு பயமாக இருந்தால் இரும்பு கடாய் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இரும்பு கடாய் இல்லை, அதனால் இதில் கிண்டுதேன். இப்போ நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் ஆகும். ரெடி ஆயிடுச்சு. கோதம்பை மாவு பருத்திப்பால் அல்வா ரெடி. இறக்கிக்கிடலாம். இப்போ மக்களே அல்வா ரெடி ஆகிட்டு பாருங்கள். பாருங்கள், ஒட்டவே இல்லை, அப்படியே உழுது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மக்களே, இன்றைக்கி கோதம்பை மாவு வச்சு பருத்திப்பால் வச்சு அம்மா அல்வா பண்ணி காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு வரேன். நன்றி, வணக்கம்.